இந்த தோல்விக்கு பிறகாவது பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் கட்சியில் இணைய வேண்டும், கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்ற
என்ன தோல்வி தோல்வின்னு சொல்றீங்க? 2019 இப்படி தான் இருந்தது. அண்ணா அப்புறம் 2021 75 இடம் ஜெயிச்சோம் இல்லையோ? 2 லட்சம் வாக்கு தாங்க குறைவு. மொத்தமாக 2 லட்சம் வாக்கு தான் குறைவாக நாங்கள் அந்த ஆட்சியை அமைக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. பிரிந்து சென்று வந்து சென்றல எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு? நாங்கள் பிரிந்து சென்றவங்க 1% அதிகம். நாங்கள் பிரிந்து சென்றவருக்கு பிறகு 1% கூடுதலாக வாக்கு வாங்கியிருக்கிறோம். அதிலிருந்து என்ன ஆகுது? கட்சி பலமாக இருக்குன்னு தான் பொருள்.
சார், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பல்வேறு முறைகேடுகளை சந்திச்சிருக்கோம்.
ஒருங்கிணைப்பு குழு வேற ஏற்படுத்திருக்காங்க சார்.
இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கு. முன்னெச்சரிக்கையா அந்த மாதிரியான நடவடிக்கை என்ன, எந்த மாதிரி வியூகம் அமைச்சிருக்கீங்க?
எல்லாம் பொறுமையாக விரைவாக உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும்.
சார், இடைத்தேர்தல் வேட்பாளர்
அதே போல துபாயில தீ விபத்துல வந்து பலர் இறந்திருக்காங்க.
ஆமாம்,
மத்திய மாநில அரசுகள் எப்படி நடவடிக்கை எடுக்கணும்?
அது இன்றைக்கி ட்விட்டரில் போட்டேனே, வரும்போது ட்விட்டரில் போட்டேன். இன்றைக்கி துபாயில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் ஒரு 7 பேர் இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கி மொத்தம் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் 50 பேர் இருந்திருக்கிறாங்க. அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசும் மாநில அரசும் வழங்க வேண்டும்.
சார், இடைத்தேர்தல் வேட்பாளர் எப்ப அறிவிப்பார்?
விரைவாக எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும்.
சார், பிரிந்து சென்றவர் ஒன்று சேரணும்னு சொல்லி ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்திருக்காங்க.
ஏங்க அதெல்லாம் ஒரு குழுவா? ஏன் நீ கேள்வி கேட்கலாமா? ஏங்க ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் ஒரு குழு அமைச்சா ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கணும்.
சார், அவங்க உங்களையும் சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க சார்.
அது யாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்க உங்களையும் சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சந்திச்சா உங்களுடைய நிலைப்பாடு என்னவா?
யார் வேணாலும் சந்திக்கலாம். அது என்ன குழு என்னன்னு உங்களுக்கு தயவு செய்து நிருபர்களை பார்த்துக்க. யாரா இருக்கிறது எந்த கேள்வி கேட்க வேண்டாம். யாரோ ஒருத்தர் கோயம்புத்தூர்காரர், அவர் எங்கே இருந்தார்? கட்சியிலே கிடையாது. ஓபிஎஸ் இருக்கும்போது போய் சேர்ந்தார். அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவர். அவரெல்லாம் ஒரு ஆள் பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு நீ கேட்குறீங்க. ஏன்னா அவங்க விவாத மேடைக்கு ஒரு ஆள் வேணும், அவர் பிடிச்ச அவரை வச்சுக்கிறீங்க. அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாரு, அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்?